உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.
துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12 ராசிகளில் இந்த 2025 பலனில் நம்ம சொல்லும் பொழுதே ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசியில் முதல் ராசியாக துலாம் ராசியை தான் சொன்னோம். கண்டிப்பாக நேயர்கள் பார்த்துருப்பீங்க. இந்த துலாம் ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி 6ஆம் இடத்துல சனி பகவான் வருகிறார். இப்பொழுது இருக்கக்கூடிய 5லிருந்து அவர் 6க்கு போகிறார். 6ல் இருக்கிற ராகு 5க்கு வரார். ஸோ இந்த காம்பினேஷனில் இப்போ இந்த கிரக மாற்றங்களில் நமக்கு கேதுவும் பார்த்திங்கன்னா லாபத்துக்கு போகிறார். இதில் என்ன நமக்கு நன்மை தரும்னா, மெயினாக குரு பகவானின் மாற்றம். ஸோ குரு பார்வை நமக்கு 9ஆம் பார்வையாக இருக்கிறதுனால இந்த துலாம் ராசிக்கு 6ஆம் இடத்தில் போகக்கூடிய சனி பகவான் தன லாபத்தை நிறைய தருவார். நீங்கள் நல்லா சம்பாதிக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை உருவாக்கி கொடுக்கும். இப்போ துலாம் ராசியில் நீங்கள் நல்லா சொன்னாங்க ஆனால் எனக்கு பலிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா வர வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தாமல் இருப்பது ஒரு தவறாக இருக்கும். உங்களுடைய ஜாதகப்படிக்கு உங்களுடைய தசா காலங்கள் அதற்கு ஒத்து போகாமல் இருக்கும். பட் இந்த கிரக மாற்றத்தில் உண்மையிலேயே துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல பொற்காலம், அதை நாம் பயன்படுத்தி கொள்ளணும். சரி, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு நன்மைகள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிரிகள் இது நாள் வரைக்கும் கோர்ட்டு கேஸு, லேபர் கோர்ட்டு, அந்த கோர்ட்டு, விவாகரத்து இப்படி நம்மளை அலக்கழிச்சிட்டு இருந்த ஒரு காலத்து இது மாறி ஒரு உண்டு இல்லை நமக்கு சாதகமான தீர்ப்புகள் வரலாம், இல்லை நமக்கு பாதகமான தீர்ப்புகளும் வரலாம். பாதகமான தீர்ப்பு வரும் பொழுது அடுத்தது நம்ம என்ன செய்யணுங்கிறதுக்கு ஒரு தெளிவான பாதை கிடைக்கும். அப்போ இந்த துலாம் ராசியில் நமக்கு சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சொத்து பிரச்சனை, அண்ணன் தம்பிங்களுக்குள்ள பிரச்சனை இதெல்லாம் இருக்கும் பொழுது நமக்கு என்ன ஃபைட் பண்ணுறோமோ அது முழுமையாக நமக்கு கிடைக்கல அப்படின்னா கூட ஒரு பாதி நமக்கு ஒரு சாதகமான விஷயங்கள் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த 6ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கார் இல்லையா? ஸோ இன்னும் கொஞ்சம் நம்ம கடன் வாங்கலாம், எனக்கு ஏற்கனவே போன தடவை பிஸ்னஸில் லாஸு, இன்னும் கொஞ்சம் நான் கடன் வாங்கி நான் விரிவுபடுத்துகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் தயவு செஞ்சு கடன் வாங்காதீங்க, எங்கேயாவது வேலைக்கு போங்க. இந்த கேதுவினுடைய பெயர்ச்சி உங்களுக்கு லாபத்தில் வரக்கூடிய காலகட்டம், ஒரு நல்ல வேலை கிடைக்கும். இல்லை ஒரு கூட்டு தொழில் முயற்சி, நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் நீ ஒர்க் பண்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய பிளான்ஸ் இருந்தால் அதை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிக்கோங்க.
அடுத்தது நமக்கு இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்னா, இதுவரையில் நமக்கு விற்று போகாத ஒரு வீடு, இதனால் எனக்கு கடன் ஆயிடுச்சு, என்னால் இஎம்ஐ கட்ட முடியல, எனக்கு ஒரு டெஸ்பரேட் சேல்னு சொல்லுவாங்க, கிடைக்கிற வரைக்கும் எனக்கு போதும்னு, அப்படிப்பட்ட ஒரு கடனை அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும். ஸோ 6ஆம் இடத்தில் சனி வந்தாலே ரோகம், சத்ரு, கடன் அப்படின்னு சொல்கிறது உண்டு. பண வரவும் நமக்கு நன்றாக வரும். இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் குரு பகவான் வரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மே மாதத்தில் வரப்போகிறது. ஸோ இந்த மார்ச் மாதம் 30ஆம் தேதியிலிருந்து மே மாதம் ஒரு 15ஆம் தேதி வரைக்கும் நாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலம். ஸோ சனி பகவானும் நமக்கு ராகு பகவானும் ஒன்றாக 6ஆம் இடத்தில் இப்போது இருக்கிறாங்க. அப்போ என்ன ஆகும்னா, நமக்கு அதிகமாக கடனை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை உருவாக்கி கொடுக்கும். இதை நமக்கு அடைக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு தைரியத்தை நமக்கு குரு பகவான் 9ஆம் இடத்திற்கு வந்த பிறகுதான் அந்த தைரியம் வரும். ஸோ கடன் வாங்கிறதுங்கிறத நீங்கள் ஆகஸ்ட் செப்டம்பருக்கு மேலே வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் யோசிச்சுட்டு நம்ம வாங்கிக்கலாம். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு நன்றாகவே அமைகிறது. துலாம் ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு குறிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மன நிம்மதியும், இதுவரைக்கும் நமக்கு குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் இது எல்லாமே மாறக்கூடும். உடன் பிறந்தவர்களால் நமக்கு நன்மைகள் நடக்கவும் வாய்ப்புகள் உண்டு. பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு காலம். வெளிநாட்டில் சென்று பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இதுவரைக்கும் தடையாக இருந்தவர்களுக்கு இதற்கு மேல் அந்த தடை நிவர்த்தி செய்து நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பினை உருவாக்கி கொடுக்கும் இந்த சனி பெயர்ச்சி. ராகு கேதுவினுடைய மாற்றம் மற்றும் குருவின் மாற்றமானது துலாம் ராசி நேயர்களுக்கு குழந்தை பிறப்பு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, இதுவரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை உருவாக்கி கொடுக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்பத்திலிருந்து ஒரு நல்ல காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 2025க்கு மேலே தான். ஸோ இந்த செப்டம்பர் 2025க்கு மேலே உங்களுக்கு எல்லாமே ஒரு அளவுக்கு நல்ல ஒரு படிப்படியாக முன்னேற்றம் வரக்கூடிய ஒரு காலமாக அமைகிறது. அது வரைக்கும் இந்த ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து மே கடைசி வரைக்குமே ஒரு 1.5 மாத காலமும் நீங்கள் துர்க்கை வழிபாடு செய்வது நல்லது. செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் எலுமிச்சம்பழ மாலை சாற்றி துர்கைக்கு நீங்கள் பிரார்த்தனை பண்ணி துர்கைக்கு அர்ச்சனை செய்து வந்தால் இந்த கிரக மாற்றங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான பலனையே கொடுக்கும்.
துலாம் ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான மன சஞ்சலமோ அல்லது மனதில் ஒரு பய உணர்வோ அச்சமோ தேவையில்லை. மருத்துவ செலவுகள் இதுவரைக்கும் இருந்தவங்களுக்கு ஒரு பெரிய உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து நமக்கு ஒரு சர்ஜரி பண்ணக்கூடிய ஒரு டைம் இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் கூட உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு தெளிவான சிந்தனையுடன் நீங்கள் எந்த ஒரு செயலையுமே வந்து செய்யலாம் இந்த 2025 ஆகஸ்ட் மாதத்திற்கு பிறகு. குழந்தைகள் பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகள் படிப்பில் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சிந்தனையில் சிதைவுகள், அதாவது டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கலாம், lack of memory and concentration வரலாம். இந்த சனியும் ராகுவும் ஒன்றாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போது நமக்கு ஒரு பப்ளிக் எக்ஸாம் இருக்குது, இதெல்லாம் எப்படி எழுதுவோம் அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு படிப்பில் கவனம் அதிகமாக இருக்கணும், அக்கறை அதிகமாக இருக்க வேண்டும். இதுக்கு நம்ம வந்து விநாயக பெருமான், சரஸ்வதி மற்றும் ஹயக்ரீவர் இவர்களினுடைய ஸ்லோகத்தை அவசியம் சொல்லுங்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு நமக்கு ஓரளவுக்கு படிப்பில் ஆர்வங்கள் அதிகரித்து நல்ல ஒரு மெமரியும் நமக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசி அன்பர்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் இந்த 6ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கும் பொழுது உங்களுக்கு தேவையான இந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், குறிப்பாக மாதவிடாய் பிரச்சனைகள், அப்புறம் இந்த குழந்தை பிறப்புக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்கெல்லாம் விநாயகர் அகவல் படிக்கிறது ரொம்ப நல்லது. எந்த தடையும் இல்லாமல் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியடையும். விநாயகர் அகவல் வந்து சனிக்கிழமை தோறும் படித்து காலையில் சனிக்கிழமை கார்த்தால விநாயகருக்கு வந்து பாலபிஷேகம் செய்தால் எந்த விதமான தடையும் வராது. உத்தியோகம் மற்றும் வியாபாரம், புதிய வியாபார முயற்சிகள், உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாம் தீரணும் அப்படின்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் பைரவருக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. பைரவருக்கு புனுகு சாத்தி அஷ்டமியில் நம்ம அர்ச்சனை பண்ணிகிட்டே வந்தோன்னா இந்த உத்தியோகம், வியாபாரம் மற்றும் வேலை விஷயத்தில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் நிவர்த்தியாகும். பொதுவாகவே இந்த 6ஆம் இடத்தில் சஷ்டம சனின்னு சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் சனி பகவான் வருவதனால் வருமானங்கள் அதிகரித்தாலும் நமக்கு செலவுகளும் மற்றபடி ஒரு சின்ன குழப்பங்களும் பொருளாதாரத்தில் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் காகத்திற்கு அன்னமிட்டு நல்லெண்ணெய் ஆலயங்களுக்கு தானம் செய்ய இந்த குழப்பங்கள் தீரும்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.